உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாயில்லை.
நித்யா, சொல்லு நித்யா, எப்படி இருக்க? ஜானு நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன் டி. சொல்லுடி நித்யா. ஹாப்பி பர்த்டே டி. விஷ் பண்றதுக்கு தான் கால் பண்ணேன். Thanks D. ஞாபகம் வச்சிருக்கியா என்ன? ஏ, உன் ஞாபகம் இல்லாம என்னடி, நான் உன்னை பத்தி தான் அம்மா கிட்ட பேசிட்டே இருப்பேன். எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், அவளுக்கு நல்ல வேலை கிடைச்சிச்சுமா, அவ நல்ல புத்திசாலியா இருக்கிறா, ஃபர்ஸ்ட் இன்டர்வியூலயே அவ செலக்ட் ஆயிட்டாமான்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். உனக்கு ஜாப்லாம் எப்படி போகுது? பிடிச்சிருச்சா? சென்னை செட் ஆயிடுச்சா? சென்னை பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருப்பியே, பிடிச்சிடுச்சா? ஏதோ செட் ஆயிடுச்சுடி, போகுது. ஆஃபீஸ் நல்லா தான் போகுது. ஆஃபீஸு வீடுன்னு இருக்கேன். டைமும் கரெக்டாக இருக்குதுடி எனக்கு. இங்கே கொலீக்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா பழகுறாங்க. ஜாப் கொஞ்சம் பிடிச்சிருக்கிறதுனால சென்னையும் பழகுது. ஜானு ஜானு, அப்புறம் ராம் பாத்தியா? எப்படி இருக்கான்? என்ன சொல்றான்? ராமா இல்லடி, அவனை நான் பார்க்கல. அவன் என்னை மறந்துட்டான்னு நினைக்கிறேன். என்னடி சொல்ற? அவெல்லாம் மறக்க மாட்டான்டி, அப்படிலாம் எதுவும் நினைக்காத. இல்லை நித்யா, நான் அவனுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்குறேன்னு நினைக்கிறான் போல. அவன் தெரியல, இத்தனை மந்த் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு கால் கூட பண்ணலடி எனக்கு. அந்த ப்ராப்ளம்லாம் நடந்ததுக்கப்புறம் நான் எப்படி இருக்கேன், என்ன ஆன, எதை பற்றியுமே அவன் யோசிக்கலை, எதை பற்றியுமே அவன் கவலைப்படலை போல. அவன் கவலைப்பட்டிருந்தா என்னை வந்து பார்த்துருப்பான், அட்லீஸ்ட் ஃபோனாவது பண்ணியிருப்பான். அவன் மறந்துட்டுருக்கான்னு நினைக்கிறேன். அவனோட ஃப்ரெண்டுக்கிட்ட பேசினேன், ஒரு 2-3 மந்த்ஸ் இருக்கும் நான் ஜாப்க்கு வரத்துக்கு முன்னாடி பேசினேன். அப்போது அவங்க சொன்னாங்க, அவன் துபாய் போயிட்டானா, சென்னையிலேயே இல்லையாம். ஜானு, அவன்லாம் அப்படி பண்ண மாட்டான்டி. அவன் உன் மேலே கோவத்தில் தான் இருப்பான், மற்றபடி அவன் மறக்கிற ஆள்லாம் கிடையாதுடி. என் மனசில் பட்டதை சொல்கிறேன், நீ கவலைப்படாத, அவன் வருவான். எப்போ வருவான்டி? நீயும் ஏன் அவனுக்காக பேசுகிற? இன்னைக்கு என்னோட பர்த்டே. லாஸ்ட் இயர் உனக்கு தெரியும்ல, நம்ம காலேஜுக்கு வந்தான். நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல, அப்படி ஒரு சர்ப்ரைஸ் அவன் பண்ணான். இப்போது அவனை தேடி நான் இங்கே வந்திருக்கிறேன். அவன் இருக்கிற இடத்துல தான் இருக்கிறேன். அவனால் ஒரு விஷ் கூட பண்ண முடியலன்னா அப்போ எந்த அளவுக்குடி அவன் ஒரு கல் மனசாக இருக்கிறான். அவன் மனசில் நான் இல்லைடி, அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. உனக்கு தெரியுமா நித்யா, நான் நைட்லேருந்தே வெயிட் பண்ணுறேன். எனக்கு தோணிகிட்டே இருந்துச்சு, அவன் அட்லீஸ்ட் காலாவது பண்ணக்கூடாதா? துபாயிலேருந்து வர முடியாது, அது கஷ்டம்தான், எனக்கும் புரியுது. ஆனால் இந்த நம்பர் அவனுக்கு தெரியும். இது அவன் தானே வாங்கி கொடுத்த நம்பர். அந்த நம்பர் அவனுக்கு மறக்காதுல்ல. அவன் கால் பண்ணலாமே. அட்லீஸ்ட் கால் பண்ணியாவது பேசினா எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை வரும்டி. அவன் கால் கூட பண்ண மாட்டேங்கிறானா அந்த அளவுக்கு என்ன மறந்துட்டு இருக்கான். நான் அவனுக்காக நிறைய கஷ்டப்பட்டேன், படுறேன். பரவாயில்லடி, அவனால தானே கஷ்டப்படுறேன். அவனால் நிறைய சந்தோஷப்பட்டிருக்கேன்ல, அதனால இந்த கஷ்டம் எனக்கு பழகுது. ஜானு ஜானு ஒரி பண்ணாதடி. அவன் கண்டிப்பாக தேடி வருவான். அவன் ரொம்ப கோவக்காரன், ஆனாலும் அவன் மேலே ரொம்ப பாசம் வச்சிருக்கிறான்டி. அது எனக்கு தெரியுது, எனக்கும் தோணுதுடி. அவன் வருவான். இல்லடி, எனக்கு கொஞ்சமாக நம்பிக்கை போகுது, போக ஆரம்பிக்குது. என் லைஃப் இப்படியே என்னோட ஆஃபீஸ், என்னோட கனவு அப்படின்னு போகலான்னு இருக்கேன். கரஸில் அப்ளை பண்ணியிருக்கேன்டி, பிஜி பண்ணலான்னு இருக்கேன். அதை கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே ஜாப்லாம் நியூவாக இருக்கு இல்லையா, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறேன். இதில் நான் இன்ட்ரெஸ்ட் காட்டுறதுனால போகுது. சில நேரம் வலியாக இருக்குது. அதுலேருந்து நான் வெளியில் வர்றதுக்கு இந்த ஆஃபீஸை நான் நினச்சிக்கிறேன். எல்லாத்தையும் பழகிக்கிறேன்டி. சரி, நீ என்ன பண்ணுற? அதுக்கப்புறம் என்ன பிளான் பண்ணியிருக்க? எம்எஸ்சி பண்ண போறியா? இல்லை ஜானு, நானும் வேலைக்கு தான் வரலான்னு பார்க்குறேன். உங்கள் ஆஃபீஸில் ஏதாவது வேக்கண்ட் இருந்தால் எனக்கு பார்த்து சொல்லுடி. கேட்டு சொல்கிறியா? நான் ரெசியூம் வேணா உனக்கு மெயில் அனுப்பிச்சி விட்றேன். அப்படியா? சரிடி, சரி வா. நீ என் கூட அண்ணா கூடவுமே கூட தங்கிக்கலாம். ரெசியூம் அனுப்பிச்சி வை, நான் மேனேஜருக்கு ஃபார்வர்ட் பண்ணுறேன். சரிடி, எனக்கு லன்ச் பிரேக் இப்போது, அதான் பேசிகிட்டு இருந்தேன். டைம் ஆயிடுச்சுடி, கொஞ்சம் ஒர்க் ஒன்று பாதியிலே இருக்குது. நான் ஈவினிங் பேசவா?
அக்கா நீ கவலைப்படாத, நான் வேலைக்கு போகிறேன். ஆமாக்கா, எனக்கு இன்டர்வியூ வந்திருக்குது சென்னையில். நான் வேலைக்கு போயிட்டு அந்த ஆளோட செட்டில்மெண்ட் என்னன்னு நான் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நான் பேசுகிறேன் அவர்கிட்ட. சாரு, நீ இப்போ வேலைக்கு போய் அவருக்கு காசு கொடுக்கறதுனால அவர் அடங்கிட்டு போறாரா? அவருக்கு அது தீந்துருமா? அவரோடது தீராது, அவரோட பஞ்சாயத்தும் ஓயாது.
இல்லைக்கா, நான் காசை சம்பாதிச்சுட்டு வந்து அவர்கிட்ட பேசுகிறேன். அட்லீஸ்ட் உன்னை ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலுக்காவது என்னால் காட்ட முடியும்ல. இவ்வளோ நாள் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தானே போயிட்டு இருந்தேன். நான் சம்பாதிச்சாவது உன்னை நல்ல ஆஸ்பத்திரியில் காட்டுவேன்ல, ஏதாவது ஒரு முடிவு தெரியும்ல, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஆஸ்பத்திரியா போயாச்சுமா, எல்லா ஆஸ்பத்திரியும் போயாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு. இல்லைக்கா, அந்த காலம் மாதிரி இந்த காலம் இல்லை, நிறையா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் 40-45க்கே குழந்தை பெற்றுக்கிறாங்க. அதெல்லாம் மாறிடுச்சு உன் காலம்லாம். குழந்தைக்காக மட்டும் அவன் உன் வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரி இருந்தா அதை நான் கண்டிப்பாக தடுத்து நிறுத்துவேன். மற்றபடி அவனுக்கு ஒன்று பிடிக்காத காரணத்தினால அவன் இப்படி பண்ணா அதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். சாருமா, அம்மா நீங்கள் சும்மா இருங்க. நான் கரெக்டாக தான் முடிவெடுத்திருக்கிறேன். நான் வேலைக்கு போகிறேன். ஒரு 6 மாசத்துல ஓரளவு எனக்கு நல்ல சம்பளம் கிடைக்கும். அந்த சம்பளத்தை வச்சு நான் அக்காவை ட்ரீட்மெண்ட் பார்க்குறேன். முடிஞ்சளவு ட்ரை பண்ணுவோம். நான் படிச்சுட்டு ஏமா சும்மா இருக்கணும்? அவன் வந்து எப்படி கத்திட்டு போகிறான் பாத்தியா? அவன் போட்ட சாப்பாடெல்லாம் சொல்லி காட்டுறான். அதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? இனிமே 100 ரூபாய் கூட அவர்கிட்ட வாங்காதீங்க. இனிமே நம்ம கொடுக்குற மாதிரி தான் இருக்கணுமே தவிர வாங்குற மாதிரி இருக்கக்கூடாது. என்னால் உனக்கு ஏண்டி கஷ்டம்? நான் மட்டுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். என்னால் அவ்வளோ தூரம் போய் நீ ஏன் கஷ்டப்பட போற? இல்லைக்கா, அங்கே போனாதான் நல்ல சம்பளம் கிடைக்கும். இங்கெல்லாம் 4000 5000 தான் கொடுப்பானுங்க. அதை வச்சு என்ன பண்ணுறது? நான் 2 டிகிரி முடிச்சிருக்கிறேன். அங்கே போனேன்னா ஒரு 20-25வது எனக்கு கிடைக்கும். ரூம் ரெண்ட்டு, ஹாஸ்டலு அது இதுன்னு ஏதாவது போச்சுன்னா கூட நான் ஒரு 15-20 ரூபா, 15 ரூபாவது மிச்சப்படுத்துவேங்க்கா. அதை நான் வீட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். நீ நல்ல ஆஸ்பத்திரியில் காட்டு. அவன் வந்தானா நான் பேசுகிறேன். ப்ரைவேட் ஆஸ்பத்திரியில் பார்க்கலாம். அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் முடிவெடுக்கலான்னு அவன்கிட்ட சொல்லுவோம். சென்னையிலே கூட ப்ரைவேட் ஆஸ்பத்திரி நிறையா இருக்குதுக்கா. நல்லா பார்க்குறவங்களா இருக்குவாங்க. நான் யார்கிட்டயாவது விசாரிக்கிறேன். நீ அங்கே வந்து கூட மாதம் மாதம் பார்த்துக்கலாம். அதெல்லாம் நான் யோசிச்சு தான் இந்த முடிவு எடுத்தேன். நான் வீட்டிலே இருந்து என்ன பண்ண போகிறேன்? நான் இங்கே இருந்தால் அவனுக்கு எனக்கும் சண்டை தான் வரும். அப்புறம் நான் ஒரு சமயம் போல இருக்க மாட்டேன். திட்டி விட்டுட்டேன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும் தான் பார்க்குறேன்.
சார், எப்பயும் பிளாக் ஃபாரஸ்ட் தானே வாங்குவீங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
உங்களுக்கெல்லாம் அந்த ஃப்ளேவர் தான் பிடிக்கும். எப்பயும் அதே தானே வாங்குறேன். மீராக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்கும்னு தெரியல. நான் அதனால எனக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வந்தேன். அவங்களுக்கு பிடிச்சிருக்கா தெரியல.
மீரா மேம், உங்களுக்கு ஒயிட் ஃபாரஸ்ட் பிடிக்குமா பிளாக் ஃபாரஸ்ட் பிடிக்குமா?
எனக்கு பிடிச்சிருக்கு, இதுவும் பிடிக்கும்.
சார், நெக்ஸ்ட் மந்த் என் பர்த்டே வருதுல்ல, அதுக்கும் ஒயிட் ஃபாரஸ்டே வாங்கிடுங்க. எனக்குமே ஒயிட் ஃபாரஸ்ட் தான் பிடிக்கும். நீங்க பிளாக் ஃபாரஸ்ட் வாங்கிட்டு வருவீங்கன்னு நான் அதை கட் பண்ணிடுவேன். அடுத்த மாசம் எனக்கும் ஒயிட் ஃபாரஸ்ட் சார்.
மீரா, இது எத்தனாவது பர்த்டே உங்களுக்கு?
எனக்கு 22, 22nd birthday.
Stay blessed. Cake cut பண்ணுங்க.
Happy birthday Meera.
Happy birthday to you.
So guys, எனக்கு கொஞ்சம் வெளியில மீட்டிங் இருக்குது, நான் கிளம்புறேன். See you tomorrow. Meera, எல்எஸோட frame upload பண்ணிட்டு நீங்க கிளம்பிடுங்க. கைஸ், ஃப்ரேம் எல்லாம் எரர் இல்லாம முடிச்சுட்டு எல்லாம் கிளம்பிடுங்க. See you tomorrow.
Happy birthday Meera ma'am.
Meera ma'am, happy birthday. Ma'am, happy birthday.
Thank you, thank you so much. எல்லாரும் விஷ் பண்ணுறாங்க. நீ என்ன நினச்சி கூட பார்க்கல ராம்? நான் அந்த அளவுக்கு உன்கிட்ட தூரமாகிட்டேன்ல. நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறதா நினைக்கிறேன். ஆனால் நான் தான் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அதுதான் உண்மை.
மறந்தாலும் நான் உன்னை நினைக்காத நாளில்லையே, பிரிந்தாலும் என் அன்பு ஒரு போதும் பொய்யில்லையே.
Birthday. Stay blessed.
Ram, Ram, என்னதாண்டா உன் ப்ராப்ளம்? நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? நீ பண்ணதுக்கு நான் தான் கோச்சுக்கணும். நீ எதுக்கு கோமா இருக்க? இன்னும் என்னெல்லாம் கஷ்டப்படுத்தலான் இருக்க அதையும் சொல்லிடு. எவ்வளோ நாளைக்கு கஷ்டப்படுத்தலான்னு இருக்க அதையும் நான் தெரிஞ்சுக்கிறேன். சொல்லு. அன்னைக்கு ஃபோனை உடச்சிட்டு போனேன். என் மனசு உடஞ்சதே, அதை நீ பற்றி யோசிக்கவே இல்லை. அந்த மனசு உன்னால தான் உடஞ்சுதுன்னு உனக்கு கொஞ்சம் கூட தோணலையா? எவ்வளோ நாள் பேசாமல் இருக்கல்ல, இப்போ கூட என்னோட பர்த்டே இல்லைன்னா நீ வந்திருக்க மாட்ட, என்னை பார்த்துருக்க மாட்ட. நீ எப்படின்னு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல ராம். அதிகமாகவும் சந்தோஷப்படுத்துகிற அளவுக்கு அதிகமாகவும் கஷ்டப்படுத்துகிற. என்ன உனக்கு பிடிக்கலையா? நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு நினைக்கிறியா? அதனால தான் நீ இப்படி இருக்கல்ல. எவ்வளோ நாள் பேசாமல் இருக்க நீ? உன்னால் எப்படி முடியுது? நான் டெய்லி கால் பார்த்துட்டே இருப்பேன். நீ கால் பண்ணியிருக்கியா, வாட்ஸ்அப் பண்ணியிருக்கியா, அட்லீஸ்ட் மிஸ்ட் காலாவது வந்திருக்கான்னு நான் செக் பண்ணிகிட்டே இருப்பேன். உன்னால் மட்டும் எப்படி இப்படி முடியுது? நீ தான் ட்ரூவாக இருக்கிறேன்னு சண்டை போடுவ. இப்படிலாம் பண்ணால் அதுக்கு ட்ரூனா பேர் வைப்பாங்க?
நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கேன்.
கனவுலையா? எப்பயும் அதை தானே சொல்கிற. நாம் அப்படி பண்ணிட்டு வந்தோமே, அதுக்கப்புறம் அவ என்ன ஆனா என்ன நடந்துச்சு எதையுமே தெரிஞ்சுக்க உனக்கு விருப்பம் இல்லைல்ல? இது எப்படி ட்ரூ லவ் ஆகும்? இல்லை நீ ஏதாவது லவ் ஹிஸ்ட்ரி வச்சிருக்கியா? அந்த ஹிஸ்ட்ரியில் எப்படி தான் இருந்தா அது ட்ரூ லவ்னா இருக்குதா? நான் வரலன்னு யோசிச்சதுக்கு நிறைய அர்த்தம் இருக்கு ராம். அந்த அர்த்தம் எல்லாமே நீயே புரிஞ்சிருக்கணும். நீ புரிஞ்சிட்டு இருந்திருந்தா அதுதான் ட்ரூ லவ். ஆனாலும் நீ இப்படி பண்ணி கூட என்னால் உன்னை விட்டு போக முடியல. என்னோடது தான் ட்ரூ லவ்.
நான் உன்கிட்ட பேசிட்டு தான் இருக்கேன். உன்னை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். உன்னை பத்தி தெரிஞ்சுட்டு தான் இருக்கேன்.
வேணாண்டா, எல்லாத்தையுமே ஃபுல் ஸ்டாப் வச்சுடு. என்னால் கஷ்டப்பட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்கு. உனக்கு என்னை பிடிக்கலன்னா அதையும் டைரெக்டாக சொல்லிடு, அதையும் நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னோ நீ என்னை தேடி வருவேன்னு நான் காத்துட்ருக்க மாட்டேன்ல, அதுக்காக தான் கேட்குறேன். சொல்லிடு, நான் வெயிட் பண்ண மாட்டேன். நீ பிடிச்சிருக்குன்னு சொன்னால் எவ்வளோ நாள் கூட வெயிட் பண்ணுறேன்டா. ஆனால் உனக்கு தொந்தரவான்னு நினச்சா அதையும் சொல்லிடு. ராம், இப்போ நீ பேசலைன்னா நான் இங்கேருந்து போயிடுவேன். நான் போவா?
உன்னை பிடிக்காமலா இவ்வளோ தூரத்துலேருந்து வந்தேன்? நான் சென்னையிலே இல்லை தெரியுமா? நான் துபாய் போயிட்டேன். உனக்காக தான் மார்னிங் வந்தேன். நான் எங்கே போனாலும் உனக்காக வர்றேன். எதையும் பார்க்கறதில்ல. உன் ஞாபகம் மட்டும்தான் இருக்குது எனக்கு. அதனால நான் ஓடி வர்றேன், உனக்காக வர்றேன். நீ இங்கே இல்லை ஜானு, நீ எவ்வளோ தூரம் போனாலும் நான் வருவேன் உன்னை தேடி. ஆனா நீ நீ என் கூட வர்றதுக்கு யோசிக்கிறல்ல? அப்படி நீ யோசிக்கும் போது உன்னோட லவ் எப்படி அது ட்ரூவா இருக்க முடியும்? நீ என் மேல நம்பிக்கை வைக்கல, உன் லவ் மேல நம்பிக்கை வச்சிருக்க. அப்போ நான் என்ன பண்றது? என்ன நம்பாதவன் கூட நான் எதுக்கு இருக்கணும்? நான் எதுக்கு பேசணும்? நான் எதுக்கு உன்னை பத்தி தெரிஞ்சுக்கணும்? அதனாலதான் நான் பேசல, உன்னை பார்க்கல. அதனாலதான் நான் பேசல, உன்னை பார்க்கல. உன்கிட்ட பேசல, பார்க்கல, உன்னை பத்தி தெரிஞ்சுக்கலாங்கிற. அப்புறம் எப்படி இன்னைக்கு நான் இங்க வந்தேன்? எனக்கு எப்படி நீ இங்க இருக்கிறது தெரியும்? நீ தாண்டி என்னை புரிஞ்சுக்கவும் மாட்ட, என்னை பத்தி தெரிஞ்சுக்கவும் மாட்ட. நான் உன் பின்னாடியே தான் சுத்திட்டு இருப்பேன். அது உனக்கு கூட தெரியாது. ஆனா நீ என்ன எல்லாத்துலயும் கஷ்டப்படுத்துற. அன்னைக்கு நான் கூப்பிட்டப்போ வரேன்னு சொல்லிட்டு அப்புறமா என்கிட்ட ஏதாவது சொல்லியிருந்தா கூட நான் யோசிச்சிருப்பேன். ஆனா நீ நான் கூப்பிடும் போதே டைரக்டா சொல்ற, இப்போ வர முடியாது. அது நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைய சொல்லுது. நீ என்ன நம்பலல, அதனால தானே அப்படி சொல்லின. ஜானு, நீ என்ன கேள்வி கேட்குற இடத்துல நான் இல்லை. நான் தாண்டி ரொம்ப பைத்தியக்காரனா இருக்கேன். ஆனா நீ ரொம்பவே புத்திசாலியா இருக்க. என்னோட விஷயத்துல யோசிச்சு முடிவெடுக்கிறல்ல, அதை விட புத்திசாலித்தனம் என்ன இருக்கு?
உனக்கு நான் இங்கே இருக்கிறது எப்படி தெரியும்? நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை, பேசலை. எப்படி நீ இங்கே வந்த? நான் சென்னை வந்ததெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? நீ எப்படி கரெக்டாக வந்த?
அதான் நீ சொன்னியே, கனவுல பேசிப்பேன், கனவுல பார்த்துப்பேன்னு. அந்த கனவுல வந்துச்சு. நீ சென்னைக்கு என்ன தேடி வந்திருக்கன்னு என் கனவுல தெரிஞ்சுது. கனவுல 2 நாளா நீ வரல, அதனால நேர்லயே வந்துட்டேன்.
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும்.
இல்லை, இது எப்படி சொல்ல? நான் வந்தது உனக்கு எப்படி தெரியும்? யார்கிட்ட நீ தேடி தெரிஞ்சுக்கிட்ட? உங்கள் பாட்டி சொன்னாங்களா? அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டியா? அவங்க தானே சொன்னாங்க.
ஆமா, பாட்டி தான் சொன்னாங்க.
ராம், இனிமே நான் உன்னை விட்டு போகவே மாட்டேன். நீ கூப்பிட்டா நான் உன் கூட வந்துடுவேன்.
அப்படியா? நம்பிட்டேன்.
இல்லைடா, சீரியஸாக தான் சொல்கிறேன். நான் உன் கூட வந்துடுவேன் எப்பயுமே. நான் வரலன்னு தானே நீ கோச்சிக்கிட்ட, அதனால தானே என்கிட்ட பேசாமல் இருந்த. இனிமே நான் வந்துடுவேன். நீ அப்போ தானே கோச்சிக்க மாட்ட. இனிமே நான் வந்துடுறேன்.
சரி, நம்பிட்டேன். நீ என்ன நம்புறியோ இல்லையோ, நான் உன்னை நிறைய நம்புறேன்டி, நிறைய நம்புனேன். ஆனா நீ சரி விடு. சரி, ஆஃபீஸில் உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு, சென்னை கூட பிடிச்சிருக்கு. நீ இங்கே தானே இருக்க, அதனால எனக்கு சென்னை பிடிச்சிருச்சு, ஆஃபீஸும் பிடிச்சிருச்சு, எல்லாமே பிடிச்சிருச்சு. ராம், நீ கால் பண்ணுவேன்னா டெய்லி நான் பார்த்துட்டே இருப்பேன். மெசேஜஸ்லாம், பழைய மெசேஜஸ்லாம் படிச்சுட்டே இருப்பேன். ஆனால் எனக்கு தோணுச்சு நீ கண்டிப்பாக என்னை மீட் பண்ணுவ, அது சென்னையில் கூட இருக்கும்னு நினச்சேன். ஏன்னா இந்த டைம் நான் உன்னை தேடி வந்துட்டேன்ல, அதனால. நீ எப்போ துபாயிலேருந்து வந்த? அங்கே போய் என்னை நினச்சி பார்த்தியா?
நினைக்கல. உன்னை பத்தி எதுவுமே நினைக்கல.
சரி, நம்பிட்டேன். சரி சொல்லு, நீ எப்படி கரெக்டாக வந்த? நான் இங்கே ஒர்க் பண்ணுறது உனக்கு எப்படி தெரியும்? எங்கள் அண்ணா சொன்னானா? எங்கள் அண்ணா தானே சொன்னான். அவன்கிட்ட பேசுனியா? அவன் தானே சொன்னான்.
ஆமா, அண்ணா தான் சொன்னான்.
ராம், இனிமே நான் சென்னையிலே தான் இருப்பேன். நான் உன்னை விட்டு போக மாட்டேன்.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ.
கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் நீ.
மின்னல் மோதும் வாசல் நீயே, செல்லமான மீறல் நீயே, நெஞ்சமே ஏங்கும் தேடல் நீ.
சரி வா, வீட்டுக்கு போலாம்.
ம்,
வீட்டுக்கு போலாம்.
வீட்டுக்கா?
ஆமா, வீட்டுக்கு தான். வா போலாம்.
வீட்டுக்கா?
ஆமாண்டி, வீட்டுக்கு தான். வா போலாம்.
இல்லை, எங்கள் அண்ணாவும் என் கூட தான் இருக்கான். அவன் வீட்டில் இருக்கான். ஆஃபீஸ் முடிஞ்சு வர லேட்டாச்சுன்னா அவன்கிட்ட சொல்லணும்.
சரி சொல்லிட்டு வா.
இல்லை, ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சுல்ல, எங்கள் ஆஃபீஸ்லேயே லேட் ஆயிடுச்சு. அது
நீ தானே சொன்ன நான் எப்போ கூப்பிட்டாலும் வருவேன்னு சொன்னேல.
ஆமாம். இல்லை இல்லை, வருவேன்.
சரி வா.
இல்லை, வருவேன்.
நீ தானேடி சொன்ன நான் இனிமே கூப்பிட்டா வருவேன், நீ கோச்சிக்காத சண்டை போடாத சொன்னேல. அப்புறம் என்ன?
அப்புறம்லாம் ஒன்றும் இல்லை. உங்கள் வீட்டில் அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்க?
அம்மா அம்மா வீட்டில் இல்லை. நீ வரலையா? அப்போ நீ போய் தானே சொல்ற, அப்பப்போ போய் சொல்ற, உன்னை விட்டு போக மாட்டேங்கிற, நீ கூப்பிட்டா வருவேங்கிற.
வருவேன். அம்மா இல்லைல, அது நைட் வேற ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு.
அப்போ நீ வரலையா? நான் போவா?
இல்லை, நான் வர்றேன்.
சரி வா, பேக்லாம் எடுத்துட்டு வா, நான் பார்க்கிங்ல வெயிட் பண்றேன்.
இல்லை, சீக்கிரமா வீட்டுக்கு போயிடலாமா? அண்ணா கொண்டாந்து விட்டுருவேல?
விட்டுருவேன், நீ வா.
இல்லை, அம்மா இருந்தா நான் வரேன். அம்மா இல்லைன்னா இது நைட்டில் நான் வரல.
அம்மா இருக்காங்கடி, வீட்டில் தான் இருக்காங்க, வா.
நீ பொய் சொல்கிற.
நான் போய் சொல்லலை, அம்மா வீட்டில் தான் இருக்காங்க, வா. இப்போ வரியா இல்லையா? நான் போறேன். சே எஸ் ஆர் நோ. அதுக்கப்புறம் கதையெல்லாம் விடக்கூடாது. நீ கூப்பிட்டா வருவேன், அது இதுன்னு கதையெல்லாம் விடக்கூடாது. நீ இப்போ சொல்லு, வரியா இல்லையா? நான் கிளம்புறேன். அம்மா,
என்ன பராம், எங்க போன சாப்பிடாம கூட? இப்ப தானப்பா வந்த, வந்துட்டு எங்க போன?
அம்மா இங்க வாங்க. அம்மா, இவதான் ஜனனி, பொள்ளாச்சி பொண்ணு.